வீடுதோறும் இந்து முன்னணி, வீதிதோறும் கிளை கமிட்டி என்ற மகத்தான லட்சியத்தோடு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏழாவது கோட்ட மாநாடு, இந்து முன்னணியினுடைய கோவை கோட்ட மாநாட்டினுடைய தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று, இந்து மாணவர்களுக்கும் உதவித்தொகை வழங்க வேண்டும். இல்ல, படிச்சு முடிக்கல, இது தலைப்பு. முஸ்லிம் கிறிஸ்தவ மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை அரசால் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த உதவித்தொகை இந்து மாணவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. மதசார்பின்மை பேசும் அரசியல்வாதிகள் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவராக இருந்தால் மட்டுமே உதவித்தொகை கிடைக்கும் என்ற நிலையை எப்படி ஏற்றுக்கொள்கின்றார்கள்? மாணவர்கள் மத்தியில் மத உணர்வை தூண்டக்கூடிய, மறைமுகமாக மதமாற்றத்தை ஊக்குவிக்கும் இச்செயலை இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கின்றது. இந்து மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை வழங்க வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கின்றது. தீர்மானம் இரண்டு, இந்துக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுக. இந்துக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பசுவதை தடை சட்டம், பொது சிவில் சட்டம், மதமாற்ற தடை சட்டம் ஆகியவற்றை உடனடியாக மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டானது பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என கூறியும் நாங்கள் மதச்சார்பற்றவர்கள் என கூறிக்கொள்ளும் ஆட்சியாளர்கள் மதத்திற்கு ஒரு சட்டம் என்ற அடிப்படையில் ஆட்சி செய்வது ஏன்? மதமாற்றம் ஓர் தேசிய அபாயம். அதிகப்படியான மதமாற்றத்தினால்தான் நம் நாட்டின் ஒரு பகுதியை வெட்டி பிளக்க வேண்டிய துயர நிலை உருவாகியது. இந்நாட்டின் இறையாண்மை காக்கப்பட மதமாற்ற தடை சட்டம் உடனடியாக அமல்படுத்த வேண்டும். கோமாதா நம் குலமாதா. விவசாயிகளின் வாழ்வாதார வாழ்வாதாரத்திற்கு முக்கிய காரணியாக உள்ள பசுக்களை சித்திரவதை செய்வதை, கொல்லப்படுவதை உடனடியாக தடை செய்ய வேண்டும். கேரளாவிற்கு அடிமாடுகள் என்ற பெயரில் இளம் கன்றுகள் கூட இறைச்சிக்காக செல்ல கொண்டு செல்லப்படுவதை தடை செய்ய வேண்டும். மிருகவதை தடுப்புச் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுத்து பசுக்கள் கேரளாவிற்கு கடத்துபவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கின்றது. தீர்மானம் மூன்று, தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் பின்னணி குறித்த வெள்ளை அறிக்கை வேண்டும். தமிழகத்தில் இந்து தலைவர்கள் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கொலையாளிகள் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு இடம் கொடுத்தவர்கள், பண உதவி செய்தவர்கள் மற்றும் இவர்களுக்கு கொலை செய்யப்பட்டவர்களை அடையாளம் காட்டியவர்கள் என்று உதவி செய்தவர்கள் மற்றும் இதன் பின்னணியில் உள்ள நோக்கம் போன்ற மிக முக்கிய விஷயங்களை அரசாங்கம் மேம்போக்காக விசாரிப்பதாக இந்து முன்னணி கருதுகின்றது. கொலையாளிகளை மட்டும் பிடித்துவிட்டு தமிழகத்தின் பயங்கரவாத வீரர்களாக இருப்பவர்களை கண்டுகொள்ளாமல் அவசர அவசரமாக வழக்கை முடிக்க தமிழக அரசு முனைகின்றது. தேடப்பட்டு வரும் அபுபக்கர் சித்திக், பறவை பாட்சா போன்றவர்களை கைது செய்ய மிகுந்த முனைப்புடன் செயல்பட தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம். பயங்கரவாத விஷயங்களில் வாக்குக்காக சமரசம் செய்து கொள்ளாமல் இருந்தால் தமிழகத்தில் பல இந்து தலைவர்களின் உயிரிழப்பு நேர்ந்திருக்காது. இருபது ஆண்டுகளாக அபுபக்கர் சித்திக் என்ற மிக ஆபத்தான பயங்கரவாதியை தேடாமல் விட்டுவிட்டு தற்போது இருபது ஆண்டுகளுக்கு முந்தைய புகைப்படத்தை வைத்துக் கொண்டு தேடுவது என்பது வைக்கோல் போரில் ஊசியை தேடுவது போன்ற செயலாகும். புலனாய்வு விஷயங்களை பாதிக்காத வகையில் இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு உதவி செய்பவர்கள் மற்றும் பின்னணி குறித்த விஷயங்களை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கின்றது. தீர்மானம் நான்கு. அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும். அவிநாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பகுதி மக்களின் நீண்ட நாள் கனவான குளம் குட்டைகளுக்கு நீர் நிரப்பப்பட்டு நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தி விவசாயம் மற்றும் குடிநீர் தேவைகள், கால்நடை தீவன வளர்ச்சி போன்றவற்றிற்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடிய அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை மத்திய மாநில அரசுகள் தேவையான நிதி ஒதுக்கி விரைந்து போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்ற வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கின்றது. மேலும் விளைநிலங்கள் வழியாக கெயில் நிறுவன குழாய்கள் பதிப்பதை கைவிட்டு மாற்று வழியில் செயல்படுத்தப்பட வேண்டும். விவசாயிகள் பாதிக்கப்படும் இத்திட்ட இத்திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நீதிமன்றங்களை நாடுவது தேவையற்றது என இம்மாநாடு கருதுகின்றது. தீர்மானம் ஐந்து. விசைத்தறி தொழிலை மேம்படுத்துக. சோமனூர் பல்லடம் பகுதிகளின் பிரதான தொழிலான விசைத்தறி தொழிலை மேம்படுத்துகின்ற வகையில் சோமனூர் பகுதியில் ஜவுளி சந்தை ஒன்றை அமைக்க வேண்டும். விசைத்தறி தொழிலுக்கு தடையில்லாத மற்றும் சலுகை கட்டணத்தில் மின்சாரம் வழங்கிட வேண்டும். நாடு முழுவதும் இருந்து வணிகர்கள் சோமனூர் பகுதிக்கு வந்து செல்வதற்கு வசதியாக சோமனூர் ரயில் நிலையத்தை மேம்படுத்தி அனைத்து ரயில்களும் சோமனூரில் நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை இம்மாநாடு கேட்டுக்கொள்கின்றது. தீர்மானம் ஆறு. உடனடியாக கும்பாபிஷேகம் நடத்திடுக. திருப்பூர் விஸ்வேஸ்வர சுவாமி ஆலயம், சோமனூர் வாழை தோட்டத்து ஐயன் கோவில், வடமதுரை விருந்தீஸ்வரர் ஆலயம் ஆகிய கோவில்களுக்கு நீண்ட ஆண்டுகளாக கும்பாபிஷேகம் நடத்தப்படாமல் உள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கதாகும். தனியார்கள் நன்கொடை மூலம் கும்பாபிஷேகம் நடத்த தயாராக இருந்தாலும் கூட அறநிலையத்துறை முட்டுக்கட்டை போட்டு வருகின்றது. குறிப்பாக வடமு வடமதுரை விருந்தீஸ்வரர் ஆலயம் ஆயிரத்தி நான்கு நானூறு ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமையான ஆலயம். இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடத்த எள் முனையளவு கூட அறநிலையத்துறை முயற்சி செய்யவில்லை. இதுபோன்ற காரணங்களால் தான் இந்து முன்னணி ஆலய நிர்வாகத்தை தனித்து இயங்கும் அறவோர் வாரியத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என கோரி வருகின்றது. பால பல நூறு கோடி ரூபாய் சொத்து கோவிலுக்கு இருந்தாலும் கூட கோவில் பராமரிப்பு வளர்ச்சி போன்றவற்றிற்கு நிதி இல்லை என்று கூறுவதும், திருப்பணி செய்ய முன்வரும் உபயதாரர்களுக்கு முட்டுக்கட்டை போடுவதும் போன்ற செயல்கள் இந்து முன்னணியின் நீண்ட நாள் கோரிக்கையான ஆலயங்களை அரசின் பிடியிலிருந்து விடுவித்து தனித்து இயங்கும் அறவோர் வாரியத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கோரிக்கையின் அவசியம் உணர்ந்து அரசு ஆலய நிர்வாகத்தை தனித்து இயங்கும் அறவோர் வாரியத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என இம்மாநாடு கோருகின்றது. தீர்மானம் ஏழு. இந்துக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுபவர்களுக்கு இந்துக்கள் வாக்களிக்க வேண்டும். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்துக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான மதமாற்ற தடை சட்டம், பசுவதை தடுப்பு சட்டம், பொது சிவில் சட்டம், இந்து மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை, அயோத்தியில் ஸ்ரீராமருக்கு ஆலயம், அரசியல் சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபதை ரத்து செய்தல் போன்ற கோரிக்கைகளுக்கு ஆதரவளிக்கும் கட்சிகளுக்கே இந்துக்கள் வாக்களிக்க வேண்டும். ஓட்டுக்காக இந்துக்களை அவமதிக்கும், இந்துக்களின் மத நம்பிக்கைகளை இழிவுபடுத்தும் இந்து விரோத கட்சிகளை இந்துக்கள் தோற்கடிக்க வேண்டும் என இம்மாநாடு கேட்டுக்கொள்கின்றது. பாரத் மாதா கி ஜெய்.